உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவானினுடைய வக்ர நிலை ஜூன் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்குமே இந்த காலநிலை நீடிக்கும். அப்போது இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி அன்பர்களுக்குரிய சனி பகவானினுடைய வக்ர நிலை எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ரிஷபராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் கடின உழைப்பாளிகளாகவும் விடாமுயற்சி கொண்டவங்களாகவும் ஒரு சில விஷயங்களில் முடிவெடுத்தீங்கன்னா அதை முடிக்காமல் தூங்க மாட்டீங்க. அவ்வளோ போல்டாக இறங்கி செயல்படுவீங்க. பட் அதில் நேர்மை இருக்கணும்னு நினைப்பீங்க. அந்த நேர்மை எந்த லெவலுக்குன்னா உங்கள் மனசாட்சிக்கு சரின்னு படுற வரைக்கும் அதில் போல்டாக தெளிவாக செயல்படுவீங்க. உங்களை நம்பி எந்த ஒரு வாக்குறுதி மற்றவங்க கொடுத்தாலும் சரி, அவர்களை நம்பி நீங்கள் கொடுத்தாலும் சரி, அதை காப்பாற்றுறதுல ரொம்ப தீவிரமான ரீதியில் செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் உயர்தர நிலையில் ஒரு நல்ல நல்ல உத்தியோக ரீதியிலையும் இன்றைக்கி ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்குமே ஒரு நல்ல ஆட்சி செய்யக்கூடிய இடத்துல இருந்து அதிகாரப்பூர்வமான இடத்துல இருந்து வேலை செய்யக்கூடியவங்க சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களை. ஏன்னா இந்த வீட்டில் மட்டும்தான் சந்திர பகவானுக்கு உச்சம். அது சந்திர பகவானுக்கு உச்ச வீடு மட்டுமல்ல, சுக்கிர பகவானிற்கு ஆட்சி வீடு. அப்போது மதி நல்லா திங்க் பண்ணுவீங்க, அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. மற்றவங்க செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ரிசல்ட்டை கொடுப்பாங்க. செய்யறதுக்கு முன்னாடி இது இப்படி தான் வரும், இப்படி இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு கரெக்டாக தெளிவாக சொல்லுவீங்க. அப்பேற்பட்ட திறமையாற்றல் கொண்ட உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரகங்களுடைய நிகழ்வுகளால் சில மன உளைச்சல்களையும் இனம் புரியாத வழிவேதனைகளையும் கடந்து வந்துட்டீங்க. பல ரிஷபராசி அன்பர்கள் தன்னை சார்ந்தவங்களை இழக்கக்கூடிய நிலைமையும், தனக்கு ரொம்ப வேண்டியவங்க தன்னை விட்டு பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைமையும், அதுலேயும் இத்தனை வருடமாக தன்னை சுற்றி இருந்து தன்னை மாதிரி இருக்கணும், உங்களை பார்த்து வியப்படைஞ்சவங்க எல்லாருமே உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமையும், உங்களை தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலைமையும் கடந்து வந்துட்டீங்க.
ஏன் இந்த நிலைனா, ஒரு பக்கம் ஐந்தாம் வீட்டில் கேது நிற்கக்கூடாது. ஐந்தில் கேது நின்றால் ஒரு புறம் ஒருத்தருடைய ஆசைகள் ப்ளஸ் அதிர்ஷ்டங்கள், அதையும் தாண்டி ஆழ்ந்த சிந்தனைகள், நம்ம டீப் சிந்தனைன்னு சொல்லுவோம், ஆழமான ஆசைகள்னு சொல்லுவோம், அதையும் தாண்டி பூர்வ புண்ணிய இடத்தை அது குறிக்கும், புத்திர பாக்கியத்தை குறிக்கும். கடந்த காலகட்டங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய ரீதியிலையும் பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்தவங்க ரிஷபராசி அன்பர்கள். அவர்கள் அது தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாமல் அவர்களது ஆரோக்கியம், அவர்களது கல்வி, அவர்களது வேலை ப்ளஸ் திருமண வாழ்க்கை, இந்த ரீதியில் சில பிரச்சனைகளை கடந்து வந்தவங்க 100% ரிஷபராசி அன்பர்களே. அடுத்தது அதே பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த சிந்தனை மட்டுமல்ல, உங்களுடைய அதிர்ஷ்டங்களுக்குரிய ஒரு இடம் அதுதான். எவ்வளோ எஃபோர்ட் போட்டு, எவ்வளோ ரிஸ்க் எடுத்து, எவ்வளோ டீப்பாக இறங்கி ஒவ்வொரு வேலைகளையும் நீங்கள் அழகாக முடித்தாலும் கடைசியில் பார்த்தா அது உங்களுக்கு நெகட்டிவாக வந்து நிற்கிது. பார்த்தா அது சம்மந்தமே இல்லாதவங்க ஈஸியாக அந்த வாய்ப்பை தட்டி பறிச்சுட்டு போகக்கூடிய ஒரு நிலைமை. அப்போ எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும், ரொம்ப ரிஸ்க் எடுத்தாலும் 99% ஒர்க் அவுட் பண்ணி 1% ட்ராப் ஆகி நிற்கக்கூடிய நிலைமைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை பிரேக் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த நிலைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதில் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுடைய தன்னம்பிக்கையை இன்னும் கை கொடுத்து மேலே தூக்கி விடக்கூடிய வார்த்தைகள் இல்லாமல், உன்னால் முடியாது, உன்னால் ஆகாது, அவ்வளோதான் இது, இதில் இறங்கினா அது வேஸ்ட், இப்படி எல்லாமே நெகட்டிவாகவே பேசி பேசி நிறைய வாய்ப்புகளை செய்ய வேண்டிய விஷயங்களை விட்டு வெளியில் வந்து அந்த வாய்ப்புகளை இழந்துட்டோமே நினச்சி வருத்தப்படக்கூடிய நிலைமைக்கு இப்போ ஆளாயிட்டீங்க. அப்போது ரிஷபராசி என்பர்கள் இது வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள் மட்டும் அல்லாமல் வாழ்க்கை ரீதியில் திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களிலேயே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு நிலை. ஏன்னா இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பலவிதமான பாதிப்புகளை கடக்கக்கூடிய சூழல் குடும்ப ரீதியில் தேர்ட் பர்சனால் சில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அட இத்தோட நின்னதா அப்படின்னா கல்யாணமாகி சிலரது வாழ்க்கையில் கொஞ்ச நாளிலேயே காரணமே இல்லாமல் சில சில சின்ன சின்ன விஷயங்களால் பெரிய லெவலில் பிரச்சனைகளாக மாறி இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாகக்கூடிய சூழல் இங்கே கண்ணுக்கு தெரியுது. அப்போது இந்த சூழலிலிருந்து இந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமா, நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் பிறக்குமா நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில் ராகு ப்ளஸ் கேது இவர்களும் மாறி இப்போ நான்காம் வீட்டிற்கு கேது வந்து 11, 12, 10ஆம் பாவத்திற்கு ராகு வந்துட்டார். அதுலேயும் இப்போது லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் தன் இயல்பு நிலையிலிருந்து இன்னும் வேகமாக சுழலக்கூடிய, அதாவது அவரது பலனை இன்னுமே ஸ்பீடாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார். அப்போ லாபஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிறது மிகச்சிறந்த யோகத்தை குறிக்கும். அதுவும் 11ஆம் பாவத்தில் ஒரு ஜாதகத்தில் 3, 6, 11 சனி பகவான் இருந்தால் அது பலம் பெற்ற ஜாதகம். அவர்கள் திறமை வாய்ந்தவர்கள், ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் சாதிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. மற்றவங்க இவங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு எங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்கும். இதுதான் உண்மை. அப்போது ஒரு ஜாதகத்தில் இந்த இடத்துல இந்த கிரகம் இருக்கும் பொழுது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னா, உங்களுக்கு மீண்டும் இந்த இடத்துக்கு இந்த கிரகம் வரணும்னா இன்னும் 20, 28 வருஷத்துக்கு அப்புறம்தான் அந்த கிரகம் அந்த இடத்துக்கு வரும். அப்போது அந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாமல் இப்போ முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினால் உங்களுடைய தொழில் ரீதியில் இத்தனை காலகட்டமாக நீங்கள் பட்ட சில தடைகளும் மன உளைச்சலும் இடைஞ்சல்களும், எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வளர்ச்சி அடைகிறாங்க, ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்கள் வளர்ச்சி ஏதோ ஒரு விதத்தில் தடைகள் ஆகிட்டே இருக்குது. அப்போ அந்த தடைகளிலிருந்து மீண்டு வந்து வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கணும்னு நினச்ச உங்களுடைய வாழ்க்கையில் அந்த தொழில் ரீதியில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். இதற்கு முன்னாடி சில பொருட்கள் மேல் சில விஷயங்களில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அதில் பணம் பிளாக் ஆகி நின்று இருக்கும், அது கைக்கு வராமல் இருக்கும், அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற மாதிரி தெரியுது. பட் அது ஒரு நல்ல க்ரோத் ஆச்சுன்னா அது நம்ம கைக்கு வந்ததுன்னா நம்ம மொத்த பிரச்சனையும் சால்வ் பண்ணிடலாம்னு நினச்சி எதிர்பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில் அது இன்னைக்கு நாளைக்கு நீ இழுத்துக்கிட்டு வந்திருக்கும். அது உங்களுக்கு கை கொடுக்குற நேரமாக இது இருக்கும். இந்த ஜூலை 13 உங்களுக்கு வந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்கள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் இது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக வேலையில் இருக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் பிறக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஒரு நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு பார்த்தா வேலைக்கு ஏதோ ஒரு சில சிக்கல்கள் வர மாதிரி தெரியுது, பயமாக இருக்குது, அடுத்தது எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுன்னு தெரியல, எங்கே இன்டர்வியூ போகிறது, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற சில குழப்பங்கள். இது இல்லாமல் குடும்ப ரீதியிலையும் தேவையில்லாத பிரச்சனைகள், தான் நினச்சி நம்பிட்டு இருந்தவங்களே இன்றைக்கி தன்னை குறிப்பாக சொல்லணும்னா புரிஞ்சுக்கலையேன்ற ஒரு வருத்தம், இதிலிருந்து நீங்கள் ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு மேல் அதிகாரிகள், உங்களை தாண்டி இருக்கிறவங்களுடைய பார்வைகள் உங்கள் மேலே விழக்கூடிய அளவுக்கும் அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இடமாற்றங்கள், நான் இங்கிருந்து வேலை இன்னொரு இடத்த மாறலான்னு இருக்கிறேன், நான் இடம் மாறலாமா, இங்கே கரெக்டான ஒரு எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் இல்லை, அது மட்டும் இல்லை வேலை ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருக்குது, பட் வேலைக்கு தகுந்த ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் இங்கே இல்லைன்ற ஒரு மன உளைச்சல் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக மாறலாம். பட் அதே சமயம் அங்கே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு மாறுங்க. அவசரப்பட்டுட்டு இங்கே இருக்கிறது விட்டுட்டு அப்புறம் அங்கே போய் கொஞ்சம் பிரச்சனைனா அது சிக்கலாக மாறிடும். அந்த விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் செயல்படுத்தி அடுத்தடுத்த முயற்சிகளில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் ஸ்ட்ராங்காக போல்டாக எடுத்து வைங்க. இந்த நேரத்தில் அதற்குண்டான பலன் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும், புது தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டங்கள் தான். முயற்சிகள் செய்யுங்க. அதுலேயும் இந்த ஜூலை ஆகஸ்டில் அதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் 10, 15க்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தொழில் சார்ந்த ரீதிக்கு உண்டான வாய்ப்புகளை அமைக்கிறதுக்குண்டான அமைப்புகள் எல்லாம் நெருங்கி வந்துடும். அப்போ நல்லா கனெக்ட் ஆகும். அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில் தான் எடுக்கலாமா பண்ணலாமா, கண்டிப்பாக இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு வாகனம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். வண்டி வாங்குறதுக்கும் கார் வாங்குறதுக்கும் கனரக வாகனங்கள் வாங்கி ஒரு ஓட்டுநராக இல்லை நம்ம ஒரு வாடகை வண்டி விடலாம் அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளுக்கு இந்த நேரத்தில் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமையும். குறிப்பாக பிள்ளைகளுக்குரிய வாழ்க்கைக்குரிய எல்லா விதமான ஒரு பக்கபலமான மேன்மைகளையும் உண்டாக்கி அவர்களது வாழ்க்கைக்கு ஒரு ஊன்றுகோலாக நிற்பீங்க. சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. குறிப்பாக அவங்க வாழ்க்கை ரீதியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு இந்த நேரத்தில் தீர்வுகள் கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு ஹைலைட் என்னென்னா, குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் நின்று தனஸ்தானத்தில் தனகாரகன் நிற்கிறது மிகச்சிறந்த யோகம். லாபஸ்தானத்தில் சனி பகவான் நிற்கிறது அதை விட டாப் லெவலில் இருக்கக்கூடிய யோகம். இதற்கும் அடுத்தது 10 தொழில் சம்மந்தப்பட்ட இடத்துல ராகு நின்று தொழில் வேலை ரீதியில் பலமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். பட் ஆரோக்கிய ரீதியில் மட்டும் சற்று எச்சரிக்கையாக செயல்படணும். ஏன்னா ஆல்ரெடி ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. பட் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையுடன் அக்கறையுடன் ஆரோக்கியத்தில் செயல்படுங்க. இதில் குறிப்பாக வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் கொடுத்த பணம் கைக்கு வரலை, மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டு இன்றைக்கி நம்மளால் பணம் கட்ட முடியாத நிலைமை, இதனால் நமக்கு பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக அந்த பயத்திற்கு ஒரு தீர்வோ ஒரு வழியும் கிடைக்கிற ஒரு காலமாக இது இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணி ஹெவியாக வெயிட்டை இறங்கினால் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைகளை அடைவீங்க. குறிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லாத்த விட டாப்பான ரீதியில் எல்லா கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு பலமாக இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஹைலைட். அதற்கு இந்த குரு பகவான் ரொம்ப சாதக நிலையில் இருக்கிறதுனால சுப விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கும். திருமண வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப நாளாக தடப்பட்டு அடுத்தது எப்படி என்னன்னு தெரியல அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை கைக்கூடி வரும். இஷ்டப்பட்ட வாழ்க்கை மிஸ் ஆகிட்டுருக்கு, மனசுக்கு பிடிச்சவங்க விலகி போகக்கூடிய நிலைமை உருவாயிட்டிருக்கு. ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு அந்த வாழ்க்கை அமைச்சா போதுமே, விரும்பியவங்க கைக்கு கிடைச்சா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். மேலும் வீடு பூமி சார்ந்த விஷயங்களையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். தொழில் சார்ந்த ரீதியில் உயர்தர வளர்ச்சிக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். அதற்குரிய முயற்சிகளை டீப்பாக இறங்கி செயல்படுத்துங்க. ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க.
நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் கொண்டுள்ளதன் பொறுத்தே பலன்கள் மாறப்படும். ஏன்னா குரு பகவான் ஒரு 3க்கு மேலே 4 5 6 7 8 எல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். சனி பகவான் அதே போல தான். இப்படி இந்த கிரகங்களுடைய பரல்கள் அதிகமாக இருந்துருச்சுன்னா அது வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். பட் அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 மாறிடுச்சுன்னா அது நெகட்டிவாக மாறிடும். திசாபுத்திகள் 6 8 12க்கு அதிபதியாக இருந்துடக்கூடாது. அப்போது இதை நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு நல்ல முடிவாக எடுத்து செயல்படுத்தினால் அது பெரிய லெவலில் உங்களுக்கு மேன்மைகளை கொடுக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுத்தால் அது 100% சக்ஸஸ் அளிக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.